மச்சான் என்னையாம் இது கிஃப்டா சர்ப்ரைஸ் பண்ண வந்திக்கம்மா. இங்கால என்னையா பாலமா, அங்கால என்னையா பாலமா, ரெண்டுக்கு நடுவே என்ன ஊரா கோட்டைக்கல்லாரா. புள்ளைக்கு சர்ப்ரைஸ் பண்ண அவங்களோட அம்மா அனுப்பியிருக்காவா. வாங்க போய் பார்ப்போம். அதுக்கு முந்தி என் உடுப்பை பாருங்க, நல்லா இருக்க, கண்ணாடி நல்லா இருக்க. ஆ வாங்க போய் பார்ப்போம், கலக்குவோம் வாங்க. Happy birthday.
Bank
எத்தனையாவது பர்த்டே உங்களுக்கு?
ஆறு
ஆறா? எந்த ஸ்கூல்?
வழிமிச்சு வழிமிச்சு
ம் ஆ இதா சந்திப்பா உங்களுக்கு? யார் சந்திப்பாங்க உங்களுக்கு? சரி முதல்ல உடச்சி பாருங்க. யாரு? அப்பாவா அம்மாவா சித்தியா? யாரு? சித்தியா? இல்லே, சித்தி இல்லை.
சத்தமா கேட்கணும். வேற சந்திப்பா அது எப்படி சொல்லுங்களேன்.
அம்மாவா அப்பாவா? அம்மா இல்லே, அப்பா வந்தா இல்லை. ம் அக்கா இல்லை. ம் அம்மாவும் இல்லை. என் அண்ணா தர மாட்டாரு, அண்ணா தர மாட்டாரு. இல்லையே. அப்ப யாரு ஃப்ரெண்ட்ஸு யாரும்? அதிர்ஷா அப்படி இல்லை. சொன்னாதான் அதை தருவோம், இல்லாட்டி நாங்கள் கொண்டு போயிடுவோம். இதெல்லாம் இப்பயே கொண்டு போயிடுவோம். கொண்டு போய கொண்டு போய நாங்கள்.
என்னம்மா பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஆ? ஆறு அனுப்பிருக்கா சொல்லுங்களேன். ஆறுடா சொல்லுங்களேன். அம்மா அப்பா வார அனுப்பிருப்பா சித்திய.
ம் இல்லை, பாத்தி மாமா.
அதான் ஹலோ மச்சானா கடவுளே.
இது ஆரண்ட சந்தை. இது உங்களோட அம்மா தந்த. சரியா?
சரியா அப்படியே ஹாப்பியா நீ?
இதான் கொஞ்சம் போல சாப்பிடு, மர பல்லு சுத்தி ஆயிரும்.
சரி, அப்படியே ஹாப்பியா நீ? சரியாம்மா? என்ன ஹாப்பியா?
அப்படி இல்லையா?
ஏ சொல்லுங்களே.
சந்தோஷமா உங்களுக்கு அது? என்ன இல்லைன்ற?
ஏ
ஏன்?
ஆ இல்ல ஆ என்னவா?
விளங்கலே.
விளங்கலையா? என்ன?
மருதாணி.
மருதாணி இல்லையா?
மருதாணி வாங்கி மருதாணி வாங்கி தருவா.
ஆ, மருதாணி அப்பா வாங்கி தரேன் நாளைக்கு, சரியா?
மருதாணி அப்பா வாங்கி தருவாரு பிள்ளை. சரியா?
நாங்க போயிட்டு வரோமா?
சரி, அண்ணாக்களை thank you சொல்லுங்க. இருங்க.
இருங்க.